வணக்கம். நம்ம எல்லாருக்குமே எப்பவும் இளமையா இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? வயசுங்கிறது வெறும் நம்பர் தான்னு நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டாலும் உண்மையிலேயே காலத்தால் அழியாத இளமைங்கிறது சாத்தியமா? வாங்க, இன்னைக்கு ஸ்ரீமத் சுவாமி சித்பவானந்தரோட ஞானத்தை பின்பற்றி ஆன்மாவோட இந்த நித்திய இளமைங்கிற ரகசியத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இந்த சிந்தனை பயணத்தை ஒன்னா சேர்ந்து தொடங்குவோம். நம்ம தேடல இந்த ஒரு சக்தி வாய்ந்த பிரார்த்தனையோட ஆரம்பிக்கலாம். கடவுளே, நீ குமரன், காலம் உன்னை கட்டுப்படுத்துவதில்லை, என்றைக்கும் இளமையே வடிவெடுத்தவன் நீ. இது வெறும் வார்த்தைகள் இல்லைங்க, இதுக்குள்ள ஒரு பெரிய ஏக்கம் இருக்கு. காலத்தை கடந்து எப்பவுமே மாறாம இருக்கிற அந்த இளமையோட நாமளும் ஒன்னு சேரணும்னு நம்ம ஆன்மாக்குள்ள இருக்கிற ஒரு தாகம் தான் இது.
பாருங்களேன், இது மதம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் இல்ல, இது நம்மளோட இயல்பு பற்றியது. நம்மள சுத்தி எல்லாமே மாறிட்டே இருக்கும்போது காலத்தால் கட்டுப்படுத்தப்படாத நிரந்தரமான ஒன்னோட நம்மள இணைச்சுக்க நம்ம எல்லாருமே ஆசைப்படுறோம். அந்த வகையில கடவுளோட இந்த நித்திய இளமைங்கிற கருத்து நமக்குள்ள இருக்கிற அந்த அழியாத தன்மைய கண்டுபிடிக்க ஒரு பெரிய தூண்டுகோலா இருக்கு.
உன்னுடைய பாங்கில் நான் நிலைத்திருந்து என்றைக்கும் இளமையே காப்பேனாக. இது வெறும் ஒரு கோரிக்கை இல்ல, இது ஒரு உறுதிமொழி. சரி, உன்னுடைய பாங்கில் நிலைத்திருப்பதுனா என்ன அர்த்தம்? அதோட அர்த்தம் அந்த தெய்வீக குணங்களை, அதாவது அந்த அமைதி, அந்த ஆற்றல், அந்த காலமற்ற தன்மைய நம்ம அன்றாட வாழ்க்கையில கொண்டு வர்றதுதான். இது சும்மா ஆசைப்படுறதில்ல, இது செயல்ல காட்ட வேண்டிய விஷயம். சரி, இப்போ ஒரு ரொம்ப முக்கியமான கேள்விக்கு வருவோம். நாம்னா யாரு? இந்த உடம்பா இல்ல உள்ள இருக்கிற அந்த ஆன்மாவா? ரெண்டுக்குமே வயசாகிறது ஒரே மாதிரி தானா இருக்கும்? நிச்சயமா இல்ல. இங்கதான் இந்த தத்துவத்தோட மையமே இருக்கு. உடம்புக்கும் ஆன்மாவுக்கும் முதுமைங்கிறது ரெண்டு வெவ்வேறு பாதைகள்ல வருது. அத பத்தி தான் இப்ப பார்க்க போறோம்.
இத கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஒரு பக்கம் நம்ம உடல், அது பிறக்குது, வளருது, சில சமயம் நோய்வாய்ப்படுது, அப்புறம் மெல்ல மெல்ல தேஞ்சு ஒரு நாள் மறைஞ்சிடுது. இது உடலோட தவிர்க்க முடியாத ஒரு பயணம். ஆனா இன்னொரு பக்கம் நம்ம உள்ளம், அதாவது ஆன்மா இருக்கு. அது தெய்வீகத்தன்மை வாய்ந்தது. அதனால உடம்புக்கு வயசானாலும் உள்ளத்தால எப்பவுமே குமரனை போல இளமையா இருக்க முடியும். இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான வித்தியாசம்.
ஓகே, அப்போ ஆன்மா இளமையா இருக்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அதை எப்படி செய்யறது? இங்கதான் வழிபாடு அப்படிங்கிற வார்த்தைக்கு ஒரு புது அர்த்தம் கிடைக்குது. இது கோயில்ல சாமி கும்பிடுறது மட்டும் இல்ல. இளமையை வழிபடுதல்னா அந்த இளமைய ஒரு பெரிய இலக்கா வச்சு அதை அடைய தினமும் முயற்சி பண்றது. நம்ம மனச ஒரு தோட்டம் மாதிரி பத்திரமா பார்த்து வளர்க்கறது. இங்க முருகன் வழிபாடுன்னு சொல்றது ஒரு குறிப்பிட்ட கடவுளை மட்டும் குறிக்கல. தமிழ் மரபுல முருகனுங்கிறவர் நித்திய இளமை, ஆற்றல், ஞானம் இது எல்லாத்தோட வடிவமா பார்க்கப்படுறார். அதனால முருகன் வழிபாடுங்கிறது அந்த இளமை, ஆற்றல், ஞானம் மாதிரியான குணங்களை நமக்குள்ளேயே வளர்த்துக்கிற ஒரு பயிற்சி தான். இது நம்ம மனச எப்பவும் தூய்மையா, பண்பட்ட நிலையில வச்சுக்க உதவுற ஒரு அற்புதமான வழி.
சரி, நம்மளோட இந்த இளமை பயணத்துல நமக்கு எதிரிகளும் இருக்காங்க, நண்பர்களும் இருக்காங்க. நம்ம உள் ஆற்றல உறிஞ்சு நம்மள சீக்கிரமா வயசான மாதிரி உணர வைக்கிற சக்திகள் எது?
அதே சமயம் நம்ம இளமைய பாதுகாத்து நம்மள எப்பவும் உற்சாகமா வச்சுக்கிற நண்பர்கள் யாரு? வாங்க, அவங்கள யாருன்னு சரியா அடையாளம் கண்டுக்கலாம்.
இதோ நம்ம இளமையோட முதல் எதிரிகள் இவங்கதான். தளர்வு, சோர்வு, சலிப்பு. தளர்வு வரும்போது நம்ம கவனம் சிதறும், மனசு ஒருமுகப்படாது. சோர்வு வந்தா உடம்பும் மனசும் பலவீனமாயிடும். ஆனா இது எல்லாத்தை விட மோசமானது சலிப்பு. அது வாழ்க்கை மேல இருக்கிற ஆர்வத்தையே காலி பண்ணிடும். இந்த மூணு பேரும் நம்ம கிட்ட இருந்து நம்மளோட விலை மதிக்க முடியாத உள் ஆற்றலை திருடிட்டு போயிடுறாங்க.
ஆனா கவலைப்படாதீங்க, நமக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த நண்பர்களும் இருக்காங்க. அதுதான் உறுதி, ஊக்கம், உழைப்பு. உறுதிங்கிறது ஒரு மரத்தோட ஆழமான வேர் மாதிரி, அது நமக்கு நிலைத்தன்மைய கொடுக்கும். ஊக்கம்ங்கிறது சூரிய ஒளி மாதிரி, அது நமக்கு வளர்றதுக்கு தேவையான சக்திய கொடுக்கும். உழைப்புங்கிறது நம்ம ஊத்துற தண்ணி மாதிரி, அது நம்மள எப்பவும் உயிர்ப்போட மலர்ச்சியோட வச்சுக்கும். இவங்க மூணு பேர் தான் நம்ம இளமையோட உண்மையான பாதுகாவலர்கள்.
ஆஹா, இது எல்லாத்துலேருந்தும் நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? என்றென்றும் இளமைங்கிறது ஏதோ ஒரு கற்பனையோ கவிதையோ இல்ல. அது நாம ஒவ்வொரு நாளும் தேர்ந்தெடுக்கிற ஒரு வாழ்க்கை முறை. தொடர்ந்து பயிற்சி செஞ்சா நாம நிச்சயம் அடையக்கூடிய ஒரு நிஜம். இந்த முழு தத்துவத்தையும் ஞானி தாயுமானவர் ஒரே வரியில எவ்ளோ அழகா சொல்லிட்டார் பாருங்க. சந்ததமும் இளமையோடு இருக்கலாம். எவ்ளோ எளிமையான வார்த்தைகள், ஆனா எவ்ளோ சக்தி வாய்ந்தது. இது ஒரு சத்தியம், இது ஒரு வாக்குறுதி. இது நாம ஒவ்வொருத்தரும் அடையக்கூடிய ஒரு நிலைதான். இப்போ இந்த கேள்வி உங்களுக்காக. இந்த விஷயங்களெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் உங்க இளமைய பாதுகாக்க இன்னைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? ஒருவேளை அந்த சோர்வை தள்ளி வச்சுட்டு புதுசா எதையாவது கத்துக்கிறதா இருக்கலாம். இல்லனா சலிப்ப உதறிட்டு ஒரு வேலைய இன்னும் கொஞ்சம் உற்சாகமா செய்யறதா இருக்கலாம். உங்க உள் இளமைக்காக நீங்க எடுத்து வைக்க போற அந்த ஒரு சின்ன அடி இதுவா இருக்கும். யோசிங்க, செயல்படுங்க. நன்றி.